Bro, யாருமே வந்து கரெக்டான கண்டென்ட் ஃபஸ்ட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகே, கரெக்டான கண்டென்ட் இருந்தாலுமே நம்மளுக்குள்ளேயே வந்து இந்த விஜய் அஜித் ரஜினி விஜய்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்களே தவிர எல்லா ஹீரோவும் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எல்லா ஹீரோக்கும் சப்போர்ட் பண்ணாதான் 1000 கோடின்றது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வரும். ஏன்னா அந்த 500 அதுவும் முக்கியமாக எல்லாமே இந்த ஃபேக்காக இது பண்ணுறானுங்க ப்ரோ. அதனால தான் இந்த பிரச்சனையே இங்கே.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, நிறைய படம் வந்து நாங்கள் இப்போ ரிவ்யூவாக இருக்கட்டும், பக்காலாக இருக்கட்டும், சப்போர்ட்லாம் நல்லா பண்ணுறாங்க. அதே ஏன் 1000 கோடி அடிக்க மாட்டேங்குது? அதாவது உங்களோட பர்ஸ்பெக்டிவ்ல என்ன பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும் ப்ரோ. இப்போ ஆந்திரா படம்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ் ஆடியன்ஸும் பார்க்குறோம், ஆந்திரா ஆடியன்ஸும் பார்க்குறாங்க, எல்லா பக்கத்தும் அந்த படம் அடிக்குது. ஆனால் தமிழ்ல அப்படி கிடையாது. இங்கேருந்து சண்டை போடுறாங்க, அங்கேருந்து சண்டை போடுறாங்க, இதெல்லாம் மோஸ்ட்டாக அடிக்கும். இந்த மாதிரி படம் வாய்ப்பே கிடையாது ப்ரோ, அடிக்க முடியாது.
இப்போ தமிழ் சினிமாவில் வந்து யார் 1000 கோடி அடிப்பா அடுத்தது?
எங்க தலை தான், வேற யாரு? அல்டிமேட் அஜித் குமார் தான் அடுத்த படம்.
என்ன படம் ப்ரோ பண்ண போறாரு?
தெரியல எங்களுக்கு. இப்பதான் எங்க ஆதி இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ஆதிக்கு, நெக்ஸ்ட் படம் வரும்னு சொல்லிட்டு. நடிச்சா கூட நடிப்பாரு.
பேட் ஆக்லேட்டே வந்துச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணுவீங்க?
ப்ரோ எங்க படத்துக்கு என்ன ப்ரோ வரும்? மஜா படம் ப்ரோ எங்க.
நீங்களே ஏதாவது ப்ரோ சொல்லிக்கணும்.
ப்ரோ எனக்கு தெரிஞ்சு அடுத்துதான் ரஜினி இது கூலி வரலாம்.
கூலி 1000
நான் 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 அடிக்கும் ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து ரஜினிக்கு நம்ம தமிழ்நாடு இந்தியாவை தாண்டி ஃபாரின்ல வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அவருக்கு. மலேசியாலே கொடி கட்டி பரப்பார்.
1000 கோடி அடிச்சு என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? 1000 கோடி அடிக்க வேண்டியதில்ல. எவ்வளோ இருக்கு நமக்கு. சரி, அதான் நல்ல படங்கள் வரணும், அவ்வளோதான். இப்போ பாகுபலி வந்துச்சு, அதுவே பார்த்தீங்க எவ்வளோ வந்துச்சு உங்களுக்கு? எவ்வளோ போச்சு?
1000 க்ரோஸ் போச்சு.
1000 வந்துச்சு. அந்த படம் எப்படி கதை அதோட ஃபீல் எல்லாம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி படங்கள் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
அண்ணே, புஷ்பாலாம் அப்படிலாம் பார்த்தா நல்ல படமானே.
புஷ்பா எங்கடா வந்துச்சு? புஷ்பா எங்க நல்லா இருந்துச்சு? எனக்கெல்லாம் பிடிக்கல.
புஷ்பால 2000 க்ரோஸ் அடிச்சுனே அந்த.
2000 க்ரோஸா? யார் சொன்னா?
ஆமாண்ணே, அப்படின்னு தானே.
அப்படியா? தெரியல எனக்கு.
இப்போ 2000 க்ரோஸ் புஷ்பா அடிக்குதுன்னா அப்போ நம்ம தமிழ் சினிமாவில் அடிக்காதான்னு கேட்குறேன்.
அதோட ஸ்க்ரீன் ஜாஸ்தி இல்லை, அங்கே உள்ள ஸ்க்ரீன் அன்னைக்கெல்லாம் ஜாஸ்தி, இங்கே கம்மி. ஸோ நல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அந்த படத்தை, அந்த மாதிரி படத்தெல்லாம்.
நான் தமிழ் சினிமாவில் இப்போ 1000 கோடி அடிக்கிறதுனா எந்த படம் அடிக்கும்?
எந்த படமுமே அடிக்காது இப்போதைக்கு.
என்னடா வரப்போற உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம்ல, ஏதாச்சும் கூலி இருக்கு.
கூலி வந்து அடிக்குமான்னு தெரியல. ஆனால் 500 கோடியே தெரியல. அது வந்து ஒரு கமர்ஷியலான படம் தானே.
இந்த தளபதியோட கடைசி படம் ஜனநாயகன் ஒன்று வெயிட்டான ஒன்று இருக்கு.
ஸோ இல்லை, அது படம் ரிலீஸ் ஆகுமா? ரிலீஸ் ஆகும்ல.
ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆனால் ஓகே தான். ஆனால் 1000 கோடிலாம் டச் பண்ணுறது அதுக்குன்னு ஒரு தனி பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஸோ அதை அவங்க ரீச் பண்ணணும். ரீச் பண்ணாதான் அது வர முடியும்.
அடிக்காது தம்பி. இல்லை, அதனால ரீசனாக ப்ராப்பர் ரீசனாக வேணும்னா இப்போ ஆந்திராவில் உள்ள இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே தேட்டர்ஸ் வந்து 2000 ஸ்க்ரீன் மேலே இருக்குது. நம்மள்ட்ட வந்து மொத்தமே 900 ஸ்க்ரீன் 1000 ஸ்க்ரீன் கிட்ட தான் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ரிலீஸ் ஆன உடனே அது இல்லாமல் நம்ம ரிவ்யூவர்ஸ்லாம் வச்சு கலாய்ச்சி விட்டுறாங்க. இன்னொன்று படமும் அந்த அளவுக்கு தரமாக வர்றதில்லை. ஸோ அதனால் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்படி பார்த்தீங்கன்னா ஜெயிலர் லியோலாம் 650 க்ரோர்ஸ் அடிச்சிச்சுன்னு.
அதான் மேக்சிமமே, அதான் மேக்சிமமே.
அதானே.
இனிமே வந்தாலும் அதோட ஒரு 100 க்ரோர்ஸ் என்ன கூடுற மாதிரி இருக்கும். மாதிரி 1000லாம் இன்னும் சான்ஸ் இல்லை.
இல்ல, நான் பேன் இந்தியா படம்லாம் வந்துச்சுன்னா அடிக்குது இல்ல?
பேன் இந்தியா வருதுன்னா வந்து இப்போ லியோலாம் வந்துச்சு. லியோ வந்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான இதில் வரல. ஏன்னா இவங்க வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸில் அவங்களோட அக்ரிமெண்ட் வந்து வந்து கம்மியாக போட்டிருந்தாங்க இல்லையா? அவங்க வந்து 40 நாளுக்கு அப்புறம்னா அவங்க அங்கேயும் ரிலீஸ் கஷ்டம் வரும். அதெல்லாம் பண்ணியிருந்தா மேபி சான்ஸ்.
சினிமா இல்ல, இப்ப யாருன்னு அடிக்கிறதா தான் அடிப்பா?
இல்லை, இப்போ மேபி அடுத்து இந்த ரஜினி படம் வருது இல்லையா? இல்லையா, லோகேஷ் கனகராஜ் கூலி.
கூலி 1000.
பெட்டரா நல்லா இருந்தா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கட்டும். அதுவும் எனக்கு நம்பிக்கை இல்லை அடிக்கும்னு, பார்க்கலாம்.
இல்ல உங்களுக்கு
இல்லம்மா, ப்ராக்டிக்கலாவே அது வாய்ப்பு இல்லைம்மா.
1000 க்ரோஸ் அடிக்காதுன்றீங்க.
அம்மா, அது 2000 ஸ்க்ரீன் எங்க இருக்கு? 50% தான் வச்சிருக்கோம். அப்ப நல்ல படங்களே வந்தாலுமே அவ்வளோதானே வரும்.
நீங்கள் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் 100 நாள் 50 நாள் ஓடும். இப்போலாம் 15 நாள் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்கு. அதுவும் பார்த்தா நிறைய நெட் இன்டர்நெட்ல, ஓடிடியில், இன்டர்நெட்ல அந்த மாதிரி வர்றதால மோஸ்ட்லி மக்கள் எல்லாமே எவ்வளோ ஷார்ட்டாக டியூரேஷன் யூஸ் பண்ணிட்டு செலவெல்லாம் போகலான்ற மாதிரி டைம், அந்த டைம் யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓடிடி.
இதுதான் மெயின் ரீசன்.
அது இல்லாம நம்ம புஷ்பாலாம் பாத்தீங்கன்னா அடிக்குது இல்ல, அதர் ஸ்டேட்லயும் அதே தான் நடந்திருக்கும்.
ம்
அப்ப அது இல்லாம
ஆமாம், அதாவது ஒரு ஃபிலிம் வந்து மேஜராக ஹிட் ஆகணும். ஒன்று ரெண்டு விஷயம். ஒன்றுனா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஹிட் பண்ணுறாங்க, ஹீரோ பார்த்து ஹிட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் ஃபேமஸாக சீக்கிரமாக டெவலப் ஆகுது.
ஃபுல்லா இல்லை, ஏன்னா லியோ இல்லைண்ணே, லியோ கூலியில இருந்துச்சுல.
அதான் ரீசன். ம்
இப்போ அதாவது ஜெயிலரு, லியோ படம்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம்.
ம் அவங்களும் சூப்பர் ஸ்டார் ஃபிலிம் இல்லை, டாப் ஸ்டார் ஃபிலிம் அவங்க. வேறு அவங்க டெவலப் ஆயிடுறாங்க சீக்கிரமா. இப்போ நார்மலாக ஒரு யங்ஸ்டர் வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கதையை பார்க்கணும், பிடிக்கணும். மினிமம் ஒரு வாரம், 10 நாள், 15 நாள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் ஃபெமிலியர் ஆகும் ஃபிலிமு, இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ புது படம் வரதுனால கொஞ்சம் செகண்ட் ஹீரோ வரதுனால கொஞ்சம் பிக்கப்பாக லேட் ஆகும்.
ஆமா, நான் புஷ்பா படத்துல ஹீரோ அவர் புது ஹீரோ தானே, அவர் 25 படம் தான் பண்ணியிருக்காரு.
அவர் புஷ்பா 2 தான் கரெக்டாக. அவர் ஃபர்ஸ்ட் படம் வரும்போது ஹிட் ஆயிட்டாரு. எக்ஸாம்பிள் கார்த்தி இருக்காரு. கார்த்தி ஆக்டர் எப்படி ஹிட் ஆனாரு? பருத்தி வீரன் நல்லா ஃபேமஸ் ஆயிட்டாரு. அந்த மாதிரி தான் ஒரு ஹீரோ ஃபேமஸ் பண்றது பொறுத்தா இருக்கு.
அப்படி இல்லைண்ணே, அவருக்கு 25 படம் தான் இருக்கு. அவரோட மார்க்கெட் அப்ப கம்மி தான்.
ம் ம்
சரிங்களா? அப்படி பாத்தீங்கன்னா புஷ்பா 2 வந்து 2000 க்ரோர்ஸ் அடிச்சிருக்கு.
ஆமா.
சரிங்களா?
ம்
அப்படி இருக்க முடியல. நம்ம தமிழ் சினிமாவிலேயும் வந்து கார்த்தியா இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்களால அடிக்க முடியலையே, அதான் ஏன்னு கேட்குறோம்.
ஏன் அவங்களும் அடிக்கிறாங்களா? பட் கதை ஸ்டோரி செட் ஆகணும். இப்போ இருக்க கால செட்டப் எப்படி? முதல்ல ஃபேமிலி படம் பார்ப்பாங்க, கமர்ஷியல் பார்ப்பாங்க. இப்போ என்ன பண்றாங்க? காமெடி இருக்கணும், கமர்ஷியல் இருக்கணும், ஃபேமிலி செட்டப் இருக்கணும், எல்லாமே இருந்தா ஓகே. யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க? கமர்ஷியல் இருக்கணும், காமெடி இருக்கணும். பட் ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க? சென்டிமெண்ட் வரணும். ஸோ எல்லாமே மிக்சட் மசாலா கொடுத்தா மட்டும் தான் பண்ண முடியும்.
இல்லைண்ணே, இப்ப தமிழ் சினிமாவில வந்து அடுத்து வரும்ல, இப்ப அடுத்து வர்ற படம் எந்த படம் 1000 கோடி அடிக்கும்? அதாவது உங்க பெர்ஸ்பெக்டிவ்.
அடுத்த படம் வரணும்னா விஜய் லாஸ்ட் படம் நடிக்கிறாரு, ஜனநாயகன், அது இருக்கலாம், நடிக்கலாம்.
அது அடிக்கும்.
1000 கோடி அடிக்க மாட்டேங்கன்னா வந்துட்டு கண்டென்ட் ஓரியன்டான ஃபிலிம்ஸ் வரலன்னு நான் சொல்லுவேன். மாஸ் மசாலா அந்த இதெல்லாம் okay, but small budget films நிறைய வருது. பட் அதுக்கான இது கிடைச்சாலே போதும். 1000 க்ரோர்ஸுங்கிறத வந்துட்டு நம்ம அமௌண்ட்டை வச்சு வந்துட்டு ஒரு சினிமா வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியாது. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் வந்துட்டு அவங்களோட இதை வந்து பரிசாற்றணும். அது 1000 கோடி அடிச்சாதான் வந்துட்டு மூவியை வந்துட்டு நம்ம கொண்டாடணும்னு அப்படி இல்லையே. எத்தனையோ ஸ்மால் மூவிஸ் இருக்கு, அதை நம்ம இன்னும் செலிப்ரேட் பண்ணவே இல்லை.
ஆமா, ஆனா அதர் ஸ்டேட்ல இருந்து 1000 க்ரோர்ஸ் அடிக்கிறது ஈஸியா இருக்கு.
அதர் ஸ்டேட்ல இல்ல, அதர் ஸ்டேட்ல 1000 க்ரோர்ஸ் அடிக்காங்கன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு மற்ற ஸ்டேட்ஸோட கம்பைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு மற்ற ஸ்டேட்ஸோட வந்துட்டு அந்த அளவுக்கு குட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோமானே எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் நம்மளுக்குள்ளேயே நிறைய சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. மேபி அது கூட ஒன் ஆஃப் the reason. அதேமாரி வந்துட்டு 1000 க்ரோர்ஸ் அடிக்காததுக்கு வந்துட்டு தமிழ் சினிமாவில் வந்துட்டு ஏகப்பட்ட கண்டென்ட் ஓரியன் டேரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்துட்டு ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு கூப்பிட்டு இது பண்ணுங்கன்னு சொன்னாலே போதும்.
இல்ல ப்ரோ, டிஎன்ஏவா இருக்கட்டும், நிறைய படம் இப்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா தான் போகுது. பட் வந்துட்டு ப்ரோ, ஆக்சுவலாக என்னோட கேள்வியே மற்ற இண்டஸ்ட்ரி 1000 க்ரோர்ஸ் அடிச்சிருச்சு, பட் எதுக்கு?
ஆனா 1000 க்ரோர்ஸ் ஏன் அடிக்க மாட்டேங்குது? அதுதான் இப்போ. இல்ல ப்ரோ, நம்மளால அதை பாதி கூட அச்சீவ் பண்ண முடியல, அதை தான் ஏன்னு கேட்குறோம்.
அதான் சொல்றோம்ல ப்ரோ, ஒன்று வந்துட்டு நம்ம எவ்வளோதான் வந்து நிறைய தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணாலும், எவ்வளோதான் வந்துட்டு அமௌண்ட்ஸ் இது பண்ணாலும், நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு மூவி ஒரு டைம் தான். ரிப்பீட்டட் ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி மூவி இன்னும் வரல. ரிப்பீட்டட் ஆடியன்ஸுக்கு இப்போ ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்கு முன்னாடினா சீரியஸாக ரிப்பீட்டட் மூவி, ஒரு மூவியை சாலிடாக ஒரு அஞ்சாறு வாட்டி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. கடந்த நான் கொரோனாக்கு அப்புறம் பாருங்க, ஒரு மூவியாச்சும் வந்துட்டு ரெண்டாவது டைம் பார்க்க முடியுதா? ஓடிடியில் வந்தப்பவுமே ஓட்டி ஓட்டி தானே பார்க்குறோம். அப்புறம் எப்படி வந்துட்டு 1000 க்ரோஸ் வரும்?
புரியல ப்ரோ. இப்போ வந்து நீங்க அடுத்தது எந்த 1000 க்ரோர்ஸ் அடிக்கிறதா எந்த படம் அடிக்கும்? இப்போ வரப்போற தமிழ் சினிமால வரப்போறல.
மேபி வந்துட்டு அடுத்து வந்துட்டு கூலி அடிக்கலாம், ஜனநாயகனுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கடுத்து வந்துட்டு மேபி தலையோட மூவி வந்துச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் ஹைப்போட வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஏன்னா ப்ரொடியூஸ் சைடில் வந்து ஸ்ட்ரென்த் அப் இல்லை ப்ரோ. அவங்க சைடில் இருந்து கொஞ்சம் மணி வந்து கொஞ்சம் போடணும். கமர்ஷியலாக ரொம்ப ஓவராக கமர்ஷியலாக பண்ணாமல் கண்டென்ட் எடுத்து நல்ல ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இருக்கட்டும், அது கொஞ்சம் நல்ல வந்து தைரியம் கொடுத்தா தான் இப்போ டேரக்டர்ஸும் வந்து அவங்க நினச்ச அந்த ஸ்கிரிப்டும் அந்த கேரக்டர்ஸும் வந்து கொண்டு வந்து பண்ண முடியும். அப்போ வந்து ஜனங்க வந்து அதை பிடிச்சிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ பாகுபலிலாம் எடுத்துங்க, பாகுபலிலாம் வந்து பார்த்தோம்னா அந்த ஓவராலாக அந்த பேக்ரவுண்ட் அந்த ஸ்கோப் எல்லாம் பார்த்தோம்னா கிராஃபிக்ஸ் எல்லாம் சிஜி நல்லா ஒர்க் பண்ணிப்பாங்க, ரியாலிட்டியாக இருக்கும். அதே போல் கேஜிஎஃப் அதே போல் தான். புஷ்பாலாம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க, ஒரே ஒன்றும் இல்லை, கேப்டன் பிரபாகரன் தான் அது புஷ்பாலாம். ஆனால் அது ஏன் எடுத்தாங்கன்னா அவங்க எடுத்த சினிமாட்டிக் தான். அந்த பேக்ரவுண்ட் எல்லாமே, ஸ்கோப் எல்லாமே, அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து கொஞ்சம் சினிமாட்டிக்காக அவங்க வந்து எடுத்ததுனால அது ஜனங்களுக்கு மக்களுக்கு வந்து பிடிக்கணும். மக்களுக்கு அது பிடிச்சி அவங்க பார்த்ததுனால அதுதான் ரசிச்சதுனால அது 1000 கோடி ரீச் ஆச்சு. அது போல் தமிழ் சினிமாவும் வரணும்னா ப்ரொடியூசர் ஒரு சைடு, இன்னொரு சைடு வந்து உங்களை மாதிரி யூடியூபர்ஸை வந்து ரிவ்யூ போடுறீங்கல்ல, அதை வந்து கொஞ்சம் வந்து பண்ணுங்க, ட்ரோல் பண்ணுங்க. ஆனால் கொஞ்சம் நியாயமாக நீங்களும் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒரு நல்ல படம் இப்போ கூட வந்து டிஎன்ஏன்னு ஒரு படம் ஒன்று வந்து அது பார்த்தேன், ஓடிடியில் தான் பார்த்தேன். அது நல்ல படம் தான் அது. ஆனால் அந்த படத்தை பற்றியெல்லாம் எந்த யூடியூப் சேனல்லாம் ரிவ்யூலாம் எடுத்து போட்டு ஆஹா ஓன்னு பாராட்டவே இல்லை. அந்த மாதிரி படங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் நல்லா இருக்கும். தமிழ் சினிமா இன்னும் நல்ல கண்டென்ட் எல்லாம் வரும் உள்ள. நம்ம கேரளா பக்கத்து ஸ்டேட்டில் பாருங்கள், நம்ம ஸ்டேட்டு தான் அதுவும். அவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஆசை, நல்ல நல்ல ஸ்கிரிப்டெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.